என்னோட என்னை வந்து ஹீரோ ஆக்கி இன்னைக்கு வந்து நிக்க வச்சுருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் புகழ்றது வந்து எல்லாருக்கும் அவ்வளோ இதாக வந்துடாது இப்போ ஒருத்தங்களை பற்றி நம்ம பேசுவோம் பட் அவங்கள பயங்கரமாக புகழ்ந்து அவங்களே கூச்சப்படுற அளவுக்கு வைக்கிறது வந்து சான்ஸ் வருது எல்லா இடத்துலையுமே நம்மளை வந்து அந்த ஒரு எந்த ஒரு ஈகோ இல்லாமல் அவ ஐயோ இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இது பண்ணுவார் அனவுன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே சொல்கிறேன் சௌந்தர்யம்மா மகேஷன்னா நான் இன்னொரு படம் பெரிய படம் வந்து பண்ண போகிறோம் ஃபியூச்சரில் எல்லாருக்கும் வணக்கம் போகிற ஒரு ஒரு இடத்துலையுமே சொல்லிகிட்டே இருந்தேன் எல்லா இன்டர்வியூஸ்லேயும் சொல்லிகிட்டே இருந்தேன் லைக் அன்னைக்கு நான் வந்து ஒரு மாதிரி ஒரு டவுட்லேயே இருக்கும்போது ரஜினி சார் சொன்ன அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் என்னை வந்து கான்ஃபிடெண்டாக அந்த சாய்ஸ் எடுக்க வச்சுதுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன் இப்போ சாரை மீட் பண்ணோம் சார் வந்து அதை சொல்லியிருந்தாங்க ஹீரோ ஆகிட்டிங்க அப்படின்னு திரும்ப கேட்டிருந்தாங்க அந்த சர்க்கிள் அப்படியே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு எப்படி சொல்கிறது அன்னைக்கு இருந்த அபியும் இன்றைக்கி இருக்க அபியும் வேறு வேறு ஒரு பர்சனாக நான் ஃபீல் பண்ணேன் அன்னைக்கு அண்ட் முதல் நன்றி பிரசன் மீடியா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா மதன் சொன்ன மாதிரி நானும் மதம் அங்கே தான் உட்காந்துருந்தோம் போது எல்லாரும் சைலண்டாக கொஞ்ச நேரம் படம் பார்த்துட்டு இருந்தாங்க மதன் ப்ரோ என்ன ப்ரோ இந்த காமெட்லாம் சிரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உனக்கு உனக்கு இல்லை எனக்கு பழகிடுச்சு டூ ஃபேமிலிக்கு நானும் தான் இருந்தேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்க உள்ளுக்குள்ள ரசிப்பாங்கன்னு நினைக்கிறேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே ரெஸ்பான்ட் பண்ணி அதுக்கப்புறம் படம் முடிஞ்சோன்னா அவ்வளோ அழகாக அந்த படத்தை வெளியே கொண்டு போய் சேர்த்திங்க நல்ல நல்ல ரிவ்யூஸு மதனே வந்து ப்ரோ என்ன ப்ரோ இப்படிலாம் இருக்குறாங்க அப்படின்னா ஆமாம் அப்படிதான் அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அப்படி தான் பண்ணுவாங்க நல்லா கொண்டு போய் சேர்த்திங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து இப்போ கூட சார் கூட காமிச்சாங்க ஹீரோ கதாநாயகனை பார்த்த உடனே பிடிக்கவில்லை பிடிக்கவில்லையா அப்படின்னா பார்க்க பார்க்க பிடித்துள்ளது அப்படின்னு பார்த்துக்காரு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அழகாக மக்களுக்கு அது எப்படி படித்தா நல்லா அந்த மாதிரி அழகாக அதெல்லாம் எடுத்து போய் சேர்த்திங்க ரொம்ப சந்தோஷம் முதல்ல என்னோடய மதன் என்னோட என்னை வந்து ஹீரோவாக்கி இன்றைக்கி வந்து நிற்க வச்சுருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் அது எப்படி சொல்கிறது மோர் தென் அ ஃப்ரெண்ட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் உங்களை இந்த இடத்துல பார்க்குறதுக்கு என்ன இது என்ன இன்னும் இந்த ஜேர்னி பெருசாக போயிட்டே இருக்கும்னு நம்புறேன் தேங்க்யூ மதன் யூ ஸோ மச் அடுத்ததாக ஷான் சார் எப்போவுமே எனக்கு ஸ்பெஷலாக மட்டும்தான் பண்ணியிருக்காரு என்றைக்குமே அதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கேர் ஒன்று எல்லாத்துலேயுமே பண்ணுவார் அபிக்கு இது செமையாக பண்ணோம் அபிக்கு இது சூப்பராக பண்ணோம் இன்னொன்று வந்து ஒருத்தங்களை வந்து பு புகழது வந்து எல்லாேருக்கும் அவ்வளோ இதாக வந்துடாது இப்போ ஒருத்தங்களை பற்றி நம்ம பேசுவோம் பட் அவங்கள பயங்கரமாக போகிறது அவங்களே கூச்சப்படுற அளவுக்கு வைக்கிறது வந்து சான்ஸ் எல்லா இடத்துலையுமே நம்மளை வந்து அந்த ஒரு எந்த ஒரு ஈகோ இல்லாமல் ஐயோ அவ ஐயோ இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இது பண்ணுவார் தேங்க்யூ ஸோ மச் சார் அந்த சப்போர்ட்டுக்கு என்றைக்குமே அடுத்த மோகன்ண்ணா தேங்க்யூ நீங்களும் அப்படி தான் என்னை வந்து எனக்கு வந்து காசே வாங்காமல் பிஆர் பண்ணுற சில குரூப்பில் அவரும் ஒருத்தர் ஸோ எல்லா இடத்துலையுமே போனால் என்னை பற்றி ரொம்ப நல்ல விதமாக எல்லா இடத்துலையுமே நல்லதாக சொல்லுவீங்க எனக்காக ரொம்ப அழகான பாடல்கள் எல்லா டீமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னா ரொம்ப தேங்க்யூ அடுத்ததாக சுரேஷ் ப்ரோ எல்லாருமே பார்த்துட்டீங்க அவரோட ஒர்க்கை அவ்வளோ மேஜிக் பண்ணியிருந்தார் அந்த படத்தில் அன்றைக்கி எனக்கு கால் பண்ணார் ஆக்சுவலி கால் பண்ணிவிட்டு ப்ரோ ஒரு பெரிய படத்தில் வந்து ஒரு ஆஃபர் வருது ப்ரோ என்ன ப்ரோ வருது அப்படின்னு கேட்டார் நான் சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ணுவார் ஒரு பெரிய படம் ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க ஸோ எல்லாம் ரொம்ப கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ப்ரோ அடுத்ததாக ஸ்ரேயாசன்னா தேங்க்யூண்ணா இந்த படத்தில் நீங்கள் இருந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை ரொம்ப ஒரு பெரிய படமாகவே நீங்கள் கொண்டு போயிட்டீங்க அதுக்கப்புறம் அனஸ்வரா தேங்க்யூ அனேஸ்வரா நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக ஒர்க் ஆகிருந்துச்சு எல்லாருமே அதை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க ஐ வெரி வெரி ஹாப்பி ஃபாத்கொலாபரேஷன் கண்டிப்பாக இன்னும் ஃபியூச்சரில் நிறைய படம் பண்ணுவோம் நம்புகிறேன் அண்ட் அடுத்ததாக எஸ் படத்தில் எல்லாரும் வந்து படத்தில் நடிச்ச காவியா ஸோ காவியாவுக்கு வந்து நான் ரிலீஸ்க்கு முன்னாடி சொல்லி நான் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவங்கள வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன் அது நடக்குது இன்றைக்கி ஃபுல்லாக காவியா எடிட்ஸ் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு ட்ரெண்ட் ஒன்று போயிட்டுருக்கு ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது சச்சின் அதே மாதிரி தான் தியேட்டரில் எல்லாருமே வந்து உங்கள் பேரை சொல்லி கத்தும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு தேனி முருகன் சார் நான் வந்து எல்லா டூரிஸ்டாமே சொல்லியிருந்தேன் உங்களை நடிக்க வைக்கிறோன்னு எல்லாருமே இப்போ அதை பார்த்துட்டு உங்களோட பஃபார்மன்ஸை பார்த்து பேசுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் தேங்க்யூ அடுத்தது சரவணன் சார் சார் ரொம்ப சந்தோஷம் சார் நம்மளோட சீன்ஸ் எல்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க அந்த த்ரீ பட சீன்லாம் ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு நெக்ஸ்ட்டு வந்து ஆனந்திக்கா தேங்க்யூ அக்கா இந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் தான் பண்ணியிருந்தீங்க அது அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தீங்க தேங்க்யூ அப்புறமா ஃபைனலி என்னோடய ப்ரொடியூசர்ஸ் முதல்ல வந்து மகேஷன் தான் அதுதான் இப்போ ப்ரொடியூசர் ஆக்டர் டெரெக்டர் இதெல்லாம் தாண்டி ஒரு ஃபேமிலி வாங்கலாம் எனக்கு ஏன்னா படம் ஹிட் ஆயிடுச்சு படம் செம்ம நாங்கள் எதிர்பார்த்த விட சூப்பர் கலெக்ஷன்லாம் பண்ணுது நல்லா நல்லா போயிட்டுருக்கு அப்போது அன்றைக்கி ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி எனக்கு டூ டேஸ் ஆ டூ டேஸ் முன்னாடி கால் பண்ணார் நேற்று கால் பண்ணிட்டு டேய் அப்படின்னு நான் எதுவும் தப்பு பண்ண எல்லாம் கரெக்டாக பண்ணனடா அப்படின்னு கேட்டார் அந்த குவாலிட்டி வந்து எத்தனை பேர் கிடைக்கும்னு தெரில ஏன்னா என்கிட்ட வந்து அதை அவ்வளோ பண்ணிட்டு படம் எல்லாமே நல்லா அப்புறம் கேட்கிறேன் நான் என்னடா தப்பு பண்ண சொல்லு நான் திருத்திக்கிறேன் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு நானும் சில சில விஷயம் சொன்னேன் இதெல்லாம் இதெல்லாம் என்னன்னு ஓகேடா கரெக்டா அக்சப்ட் பண்ணிக்கிறேன் அதெல்லாம் தப்பு தான் இதெல்லாம் கரெக்ட் கரெக்ட் இதை நான் ஏன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே வந்து அவர்கிட்ட வந்து எனக்கு பேசுகிறதுக்கு ஒரு தயக்கமோ பயமோ இருக்காது எனக்கு என்ன தோணுதோ நான் பேசலாம் அவரும் அந்த மாதிரி தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அதுதான் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு முன்னாடி ஆரம்பிச்சது இது இன்னும் பெரிய ஜர்னி போகும் ஸோ அடுத்ததாக சௌந்தர்யா மேம் ஸோ சௌந்தர்யா மேம் பத்தி எனக்கு ஒன்னும் சொல்லணும்னா அது நான் சொல்லாம வேணாமா தேக்கத்துலேயே இருந்தேன் பட் மேமே அட்ரஸ் பண்ணதுனால நான் அதை சொல்றேன் அன்னைக்கு ஒரு ஃபோன் கால் இருக்கும்போது மேம்கிட்ட மேம் ஒரு கலெக்ஷன் வந்துச்சு அப்போ மேம்கிட்ட பேசிடுறேன் மேம் சூப்பர் மேம் நல்லா ரிசீவ் ஆயிட்டாங்களா மேம் அப்படின்னு சொல்லும்போது மேம் சொன்னாங்க அப்படி ஒரு சக்சஸ் தான் ஃபீல் ஆகும் அபி அப்படின்னு அவங்க சொன்னாங்க அது சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா மேம் வந்து நிறைய இடத்துல அவங்க ஜெனியூனாக சிரிச்சு சந்தோஷப்பட்டு நான் நிறைய இடத்துல பார்த்தா மேம்கிட்டே நான் சொல்லியிருக்கேன் மேம் உங்களை பா இப்படி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் என்ன வந்து நம்பி என்னையும் பயங்கரமாக புஷ் பண்ணி அப்படி நீங்கள் ஸ்டார் ஸ்டார் நீங்கள் நம்பணும் அப்படின்ற மாதிரி என்னை வந்து என்னைக்குமே மோட்டிவேட் பண்ணி இன்னைக்கு நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன் மேம் நான் அதை மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டேன் தேங்க்யூ அண்ட் இது வந்து நான் அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே சொல்கிறேன் சௌந்தர்ய மேம் மகேஷன்னா நான் இன்னொரு படம் பெரிய படம் வந்து பண்ண போகிறோம் ஃபியூச்சர்ல ஸோ அது வந்து நான் சொல்லிக்கிறேன் ஒரு படம் இல்லை நிறைய படம் பண்ண போகிறோம் ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன் அண்ட் உங்கள் எல்லாருக்குமே நன்றி தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒருத்தர் வந்து புதுசாக யார் வந்தாலுமே வந்து அவங்களுக்கு எந்த பேக்ரவுண்ட் இல்லைனாலும் சரி அவங்கள வந்து ஹீரோவோ எதுவோ நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்து நம்ம ஊரில் மட்டும்தான் ரொம்ப அதிகமாக நடக்குது அது காரணம் ப்ரெஸ் மீடியா அண்ட் தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் எல்லாேருக்குமே ரொம்ப நன்றி தேங்க்யூ என்றைக்குமே கிரேட்ஃபுல்லாக இருப்பேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ